கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏய் ஃப்ராடுங்களா, உங்களை மிரட்டி பணம் கேட்டதே நான் தான். அத்தைக்கிட்ட எப்படியெல்லாம் பொய் சொல்கிறாங்க பாரு. இது முடியல, இன்னும் இருக்கு உங்களுக்கு.
என்ன அனிதா, அண்ணி சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா மம்மி, என்னதான் இருந்தாலும் என்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க. எவ்வளோ அவசரமா இருந்தாலும் உங்ககிட்ட நான் கேட்டு செஞ்சிருக்கணும். எல்லாம் ஏன் தப்பு தான். அத்தை சொன்ன மாதிரி எல்லா வேலையும் நாங்களே செய்யலான்னு நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு எங்களை தடுக்காதீங்க மம்மி.
தப்ப திருத்திக்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்ல விஷயம்தான். அதுலயும் நம்ம வீட்டு வேலையெல்லாம் செய்றீங்களே, அது இன்னும் ரொம்ப நல்ல விஷயம்.
சரியா சொன்ன ருத்ரா.
அப்புறம் என்ன, நல்லா மா போடுமா? அதோ அழுக்கு அங்க இருக்கு.
ஏன்
சுமார்
பருப்புல போட்டு கிண்டு. என்னாச்சு?
அவசரத்துல வெறும் கையால கரண்டியை தொட்டுட்டு சுற்றுச்சாத்த.
ஷோ, கொதிக்கிற பாத்திரத்துல யாராவது கரண்டி போடுவாங்களா? வச்சா சுடதானே செய்யும்.
ஓ, சுடுமா?
ஷோ, நல்ல பொண்ணு நீ.
நல்லா சுடட்டும். அந்த கைதானே சக்தி அடிச்சது. அவ செத்துட்டான்னு கோணி மூட்டையிலையா கட்டுறீங்க? உங்களுக்கு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
அத்தை, படையெல்லாம் மொட்டை மாடிக்கு போய் காக்காக்கு தானே வைப்பாங்க.
அது இல்ல அனிதா, சக்தியோட போட்டோ வச்சுதான் படையல் வைக்கணும். நாம அவ போட்டோ வச்சு இதெல்லாம் பண்ணோன்னு வை, யாராச்சும் பார்த்தாங்க நாம தான் அவளை கொலை பண்ணோன்னு கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க.
ம்,
அதனால இந்த இடத்துல தானே அவ இறந்து போனா, சோ இங்கே நம்ம படையில வச்சுட்டோம்னா அவ இனிமே நம்ம கண்ணு முன்னாடி வரமாட்டா.
ஆமா. ஓ சரிங்க அத்தை. வராத வராத வராத, இனிமே வராத ப்ளீஸ்.
ஏய், என்ன பண்ற? அவகிட்ட போய் வேண்டிட்டு இருக்க?
வேண்டல அத்தை, வராத வராத வராதன்னா அவ வராம இருப்பான்ல, அதுதான் நீங்களும் கும்பிடுங்க.
ஆமா, சரி சரி, நானும் வேண்டிக்கிறேன்.
வாங்க. சக்தி இனிமே வராத, எங்க முன்னாடி வராத.
சக்தி இனிமே என் கண்ணு முன்னாடி வராத, சக்தி இனிமே கண்ணு முன்னாடி வராத.
சக்தி இனிமே எங்க முன்னாடி வராத ப்ளீஸ். சக்தி எங்க முன்னாடி வராத, படையல் வச்சுட்டோம் ப்ளீஸ், எங்களை பயமுறுத்தாத சக்தி, வராத.
நீ கேட்ட மாதிரியே படையில வச்சுட்டோம், இனிமே எங்களை பயமுறுத்தாத.
இதுக்கப்புறம் எங்க முன்னாடி வந்துடாத சக்தி, வந்துடவே வந்துடாத.
அப்பா, முடிஞ்சு. அவ சொன்ன எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஒரே கசகசன்னு டயர்டா இருக்கு. சரி வா, ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடலாம்.
ஆமா.
ம். ஷோ, ச்சே, அந்த பேய் ஓட்டுற பூசாரிக்கு என்னதான் ஆச்சு? இந்த நேரத்துக்கெல்லாம் இங்க வந்துடுறேன்னு சொன்னா இன்னும் வரல. ஃபோன் பண்ணா போனையும் எடுக்க மாட்டேங்கிறான். ஆபீஸ்க்கு போன ருத்ராவும் மத்தவங்களும் வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்குள்ள நாம பேய ஓட்டியே ஆகணும்.
அத்தை, இப்ப எதுக்கு அந்த பேய் விட்டுறவரை இங்க வர சொல்றீங்க? அதான் சக்தியோட ஆவி கேட்ட மாதிரி அவளுக்கு படையெல்லாம் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சே, இனிமே அவ நம்ம பக்கமே வரமாட்டா அத்தை.
நீ அந்த சக்தியோட பேச்ச நம்புறியா? அந்த சக்தி என்ன இனி நான் திரும்பி வரமாட்டேன்னு உன்கிட்ட பத்திரத்துல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிருக்காளா? உன் கையால செத்து போனவ ஆவியா வந்து மிரட்டிட்டு போயிருக்கா, அத மறந்துடாத.
கரெக்டு தான் அத்தை, ஆனா இனிமே அவ ஆவியா வருவான்லாம் எனக்கு தோணல. நம்ம படையல் போட்டதுலயே அவ சமாதானம் ஆயிருப்பா.
இங்க பாரு, அவ உயிரோட இருக்கும்போதே சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னா இருக்கும். திடீர்னு வீட்டை விட்டு ஓடி போனவ திரும்பி வரவே மாட்டான்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். அவ வந்து நம்ம முன்னாடி நிப்பா. அதே மாதிரிதான் பேயானாலும் செய்வா. படையில போட்டா போதும்னு சொன்னவ அதுவும் இல்லாம திரும்ப வந்து பயம் காட்டிக்கிட்டே தான் இருப்பா. அவளை ஒரேடியா அடக்கிடணும். அதுக்குதான் அந்த பேய் ஓட்டுற பூசாரிய வர சொல்லியிருக்கேன்.
அத்தை,
அவன் என்னடான்னு நம்ம நிலைமை புரியாம இவ்ளோ லேட் பண்ணிட்டு இருக்கான்.
அத்தை, எனக்கு என்னமோ இது தப்பா இருக்கா அத்தை. பூஜை நடக்கிறப்போ அப்பா அம்மா சிவா எல்லாம் வந்துட்டா என்ன பண்ணுவோம்? பெரிய பிரச்சனை ஆயிடும். பேசாம அந்த பூசாரிய வர வேண்டான்னு சொல்லுங்க அத்தை.
இதையெல்லாம் யோசிக்காமலா நான் பேய் ஓட்டுறவனை வர சொல்லியிருப்பேன். உன் அம்மா ருத்ரா முக்கியமான ஆபீஸ் மீட்டிங்னு சொல்லி போயிருக்கா. சிவாவும் அவ கூட போயிட்டான். உன் அப்பாவும் ரெஸ்டாரண்ட் போயிட்டாரு. அவங்க எல்லாரும் திரும்பி வரதுக்குள்ள நம்ம பேய ஓட்டிடலாம். நீ ஒண்ணும் பயப்படாத.
அத்தை, மேல மாமா இருக்காரு, அவரை மறந்துட்டீங்களா?
அவரை சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, அவரை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு அந்த சக்தியோட ஆவிய வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும்.
அம்மா,
அத்தை, நீங்க சொன்ன பேய் ஓட்டுற பூசாரி இந்த ஆள் தானா?
ஆமா அனிதா.
ஷோ, என்ன அத்தை ஆள் பாக்குறதுக்கு இவ்ளோ பயங்கரமா இருக்காங்க.
பேய் ஓட்டுறவன் அப்படிதான் இருப்பான், வேற எப்படி இருப்பான்? நீ எதுக்கும் பயப்படாத. பூசாரி வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்மா.
ஏன் பூசாரி இவ்ளோ நேரம் ஆச்சு? கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல.
அம்மா, இப்ப நான் வந்திருக்கிற நேரம் தான் சரியான யமகண்ட நேரம். இந்த நேரத்தில் தான் பேய ஓட்ட முடியும். அதுக்காக தான் இப்ப வந்தேன். பேய் ஓட்டுற பூஜையை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சிடலாம் பூசாரி.
இந்து,
ஆ
யார் இவங்க? ஷேவிங் பண்ணாத அகோரி மாதிரி பயங்கரமா இருக்காங்க. இவங்களை எதுக்கு நடு வீட்டுல வர வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? யோ, வெளியில போய முதல்ல.
ஏங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? இவரு இந்த வீட்ல இருக்கிற பேய ஓட்ட வந்திருக்காரு.
பேயா இங்கேயா இருக்கு?
உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொன்னாதான் புரியுமா? 2-3 நாளா இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? அந்த சக்தி வீட்டை விட்டு போனதுல இருந்து அனிதா ரொம்ப பயந்து போயிருக்கா. கத்தி எடுத்து குத்த வரான்னு புலம்பிக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லங்க, எனக்கும் கூட கெட்ட கெட்ட கனவா வருது. வீட்டை விட்டு போனவ ஏதோ செய்வன செஞ்சு வச்சுட்டு போயிருக்காளோன்னு எனக்கு பயமா இருக்குங்க. அதனாலதான் இந்த பூசாரிய கூப்பிட்டு பூஜை பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க எதுவும் கேள்வி கேட்காம நடக்கிறத மட்டும் வேடிக்கை பார்த்துட்டுருங்க, புரியுதா?
அம்மா, என்கிட்ட இருந்து எந்த பேயும் தப்பிக்க முடியாது. உடுக்கி அடிச்சு, சாட்டியால 4 அடி அடிச்சு, மண் கலையத்துக்குள்ள அடைச்சு நான் எடுத்துட்டு போயிருவேன்.
சரி பூசாரி, நீங்க சீக்கிரம் பூஜைய ஆரம்பிங்க, வாங்க.
சரிம்மா. ஓம் காளி மகா காளி பராசக்தி, ஓம் முண்டக காளி அம்மா, பகவதி அம்மா, சுடுகாட்டு காளி அம்மா, பனைமரத்து காளி அம்மா, சோட்டாணிக்கார பகவதி, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பேய அடையாளம் காட்டுங்க.
என்னது இதெல்லாம்?
அத்தை,
ஒண்ணும் இல்ல, அமைதியா இரு.
தாயே, அடையாளம் காட்டு அந்த பேய. ஓ மகா காளி.
தாயே சுடுகாட்டு காளி, அந்த பேய கண்ணுல காட்டு, எந்த திசையில இருக்குன்னு காட்டு, சொல்லு. அந்த பேய் எங்க இருக்கு? இந்த பக்கம் இருக்கா, அந்த பக்கம் இருக்கா, எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லு. காட்டு. வா வா, எழுந்து வா. இந்த பக்கம் போறியா? எங்க மறையிற? ஒழுங்கா வட்டத்துக்குள்ள வந்து நில்லு. நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும். இல்ல உன் தலைமுடிய வேரோட புடுங்கி ஒத்த பனைமரத்துல ஆணி வச்சு அடிச்சிருவேன். சொன்ன பேச்சு கேளு. அடா. ஏய் வா.
மம்மி.